சக்தி இல்லை என்று சொன்னால் சிவனே என்று இருங்கள் என்று சொல்லுவார்கள். சிவபெருமானாகவே இருந்தால் கூட சக்தி இருந்தால்தான் அவரும் இயங்க முடியும் என்பது இதனுடைய உள்ளர்த்தமாக இருக்கிறது. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரைக்கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மத்தோ மற்றோர் தெய்வம் வந்திப்பதே என்று சொல்லுகிறார். பௌர்ணமி நிலாவுக்கு அதனுடைய அமிர்த கிரணங்களுக்கு கோபுரம் என்றோ குப்பை மேடு என்றோ வேறுபாடு கிடையவே கிடையாது. அது தன்னுடைய அந்த கருணையை பொழிந்து கொண்டேதான் இருக்கும். தெய்வத்தமிழ்tv நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். உலகின் தத்துவங்கள் நிறைய, தலைவர்கள் மாறலாம், தர்பார்கள் மாறலாம், தத்துவம் மட்டுமே அக்ஷய பாத்திரம். இது கவியரசர் கண்ணதாசனுடைய அற்புதமான வரிகள். எத்தனையோ ஆட்சி மாற்றங்கள், எத்தனையோ புரட்சிகள் நிறைய இந்த உலகத்தினுடைய வரலாற்றில் நடந்திருக்கிறது. அப்படி தர்பார்களுடைய காட்சிகள், மன்னர்களுடைய ஆட்சிகள் எவ்வளவு மாறினாலும் தத்துவம் என்பது ஒன்றுதான். வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளமென்றும் குறைவென்றும் சக்கரம் சுழற்கின்றது, அதில்தான் சரித்திரம் நிகழ்கின்றது. இதுவும் கவியரசர் சொன்னதுதான். அப்படி என்றால் வாழ்வும் தாழ்வும் எழுச்சியும் வீழ்ச்சியும் மிக மிக இயல்பானது. இதற்கு நடுவிலே சக்கரம் சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த சக்கரமாகிய உலக வாழ்க்கை ஒரு அச்சாணியிலே இருக்கிறது. இந்த தத்துவத்தை புரிந்து கொள்வது என்பது கொஞ்சம் கடினம்தான். உலகத்தின் தத்துவங்களிலேயே மிக மிக மூத்த தத்துவம் என்பது சக்தி தத்துவம்தான். நாம் வழிபாடு செய்யக்கூடிய சிவபெருமான், மகாவிஷ்ணு, முருகன், விநாயகப் பெருமான், நவகிரகங்கள் இவையெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான மார்க்கங்கள். இவற்றையெல்லாம் சேர்த்து சன்மார்க்கம் என்று ஆதிசங்கரர் நமக்கு வகுத்து கொடுத்தார். அதிலே சாக்தம் என்பது சக்தியை, அதாவது பராசக்தியை மூத்த முழுமுதற் தெய்வமாக வைத்து வழிபாடு செய்யக்கூடியதுதான் சாக்தம். இந்த ஆறு மதங்களை நமக்கு ஒழுங்கு பண்ணி கொடுத்தவர் ஆதிசங்கரர் என்று சொன்னோம் அல்லவா? இதிலே சக்தி தத்துவம் என்பது மிக மூத்தது என்பதும் அவருடைய வாக்குத்தான். ஏனென்றால் இந்த உலகத்திலேயே பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன்பாக முழுக்க முழுக்க இருளோ என்று இருந்த காலகட்டத்திலேயே எப்போதும் அந்த பிரபஞ்சத்திற்கு இருள் மட்டுமே இருந்தது. அங்கே காற்று கிடையாது, ஒன்றும் நகர்வு கிடையாது. அப்படி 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 அப்படியே எல்லாம் இருந்தது. எது ஒன்றும் தோன்றாத ஒரு காலம், முழுக்க கருமை. இப்படி ஒரு கருமையை நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்கவே முடியாது.
ஆனால் அந்த காலகட்டத்தில் கூட அம்பிகை மகா சோபையாக முழு அலங்கார பூஷிதையாக இருந்தாள் என்று வகுத்து கொடுக்கிறார் நமக்கு. அது எப்படி? உலகத்தில் ஒன்றுமே இல்லாத போது கூட அவள் மிகப்பெரியவளாக இருக்கிறாள் என்று எப்படி அவரால் சொல்ல முடிகிறது? சொல்ல முடிந்தது. ஏனென்றால் அதை இன்றைய இயற்பியல் உலகத்தோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இயற்பியல் உலகம் என்பது என்ன சொல்லுகிறது என்றால், இந்த பிரபஞ்சம் உருவாவதற்கு முன்பாக இங்கே ஒரு வெற்றிடம்தான் இருந்தது. அந்த வெற்றிடத்திலே ஒளியும் இல்லை, காற்றும் இல்லை. எதுவும் இல்லாத இடத்தில் எதுவுமே உருவாக முடியாது. அந்த இடத்தில் கூட சின்ன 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 சின்னதான அந்த அணுக்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து, எல்லாம் தனித்தனியாக விரவி இருக்கிறது, அதிலே எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து அதை ஒரு பருப்பொருளாக்கி அதனுடைய கூட்டு சேர்க்கையின் மூலமாக கிரகங்களை எல்லாம் உருவாக்கி, கிரகங்களிலே பஞ்சபூதங்கள் மூலமாக உயிர்களை உருவாக்கி, உயிர்களுடைய பிறப்பு, வளர்ப்பு, இறப்பு இவற்றினுடைய மூ அந்த சக்கரத்தின் மூலமாக இந்த பரிணாம வளர்ச்சியை உருவாக்கி, பரிணாம வளர்ச்சியின் மூலமாக ஒரு செல் உயிரியில் தொடங்கி பல ஆயிரம் லட்சம் கோடி செல்கள் உடைய மனிதன் என்றும், மனிதனை விட உருவத்தில் பெரிய மிருகங்கள் என்றும் பெரிய அளவிற்கு ஒரு உயிரினங்களுடைய பரிணாம மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது இல்லையா? இதை எல்லாவற்றையும் உருவாக்கியது யார்? இந்த சிந்தனையை முதலிலே நாம் மனதிற்குள்ளே ஒரு பக்கம் நிறுத்தி கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் நிறைய அறிவியல் செய்திகளை எல்லாம் படிக்கின்றோம். உலகம் இப்பொழுது உருவாகி இந்த நேரத்தில் உருவாகி இருக்கும், இதில் இப்படித்தான் உயிரினங்கள் வந்திருக்கின்றன, அதன் மூலமாக ஒவ்வொன்றும் பரிணாம வளர்ச்சி என்று நாம் படிக்கிறோம் அல்லவா? ஆனால் இது எல்லாவற்றுக்கும் முன்பாக ஆதியிலே இங்கே என்ன இருந்தது என்றால் இருட்டும் வெற்றிடமும் தான். அப்படி இருந்த இடத்திலே ஒரு பூ போல பூத்து நின்றவள் அபிராமி. அந்த ஆதி சக்தி அந்த நேரத்தில் அவளுடைய அந்த சக்தியினால், ஆற்றலினால் தான் அணு இயக்கம் என்பதே நடந்தது. அணு துகள்கள், அணு மூலக்கூறுகள் என்றெல்லாம் இப்பொழுது அறிவியலிலே படிக்கிறோம் இல்லையா? இந்த மூலக்கூறுகள் தனித்தனியாக இருக்கும் பட்சத்திலே அதற்கு எந்த விதமான ஆற்றலும் கிடையாது. அவை ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுதுதான் அதிலே வகைப்பாடு வருகிறது. பிறகு அதனுடைய இயக்கத்தின் மூலமாக ஒன்றுக்கொன்று மோதுதல் நடைபெறுகிறது. மோதுதல் நடைபெற்ற பிறகு அதிலே இருந்து ஆற்றல் வெளிப்படுகிறது. இயற்பியலிலே நாம் இப்போ அதெல்லாம் படிக்கின்றோம் இல்லையா? இந்த அணுத்துகள்களை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அல்லது ஒன்றை நோக்கி மற்றொன்றை ஈர்க்கக்கூடிய அந்த சக்தியை யார் கொடுத்தார் என்று கேட்டால், அந்த சக்தியினுடைய அந்த முழுவதையும் கொடுத்தது பராசக்தி.
மூல சக்தி, மகாசக்தி என்று நாம் வழிபாடு செய்கிறோம். அதனால்தான் சக்தி இல்லை என்று சொன்னால் சிவனே என்று இருங்கள் என்று சொல்லுவார்கள். சிவபெருமானாகவே இருந்தால் கூட சக்தி இருந்தால்தான் அவரும் இயங்க முடியும் என்பது இதனுடைய உள்ளர்த்தமாக இருக்கிறது. அப்படி பார்த்தால் நம்முடைய ஷண்மதங்களிலேயே மிக மூத்த தத்துவத்திற்கு உரியது சக்தி தத்துவம் என்கின்ற அந்த பெருமையை கொண்டிருக்கிறது. சக்தி எல்லாவற்றிலும் உயர்ந்தவள், எல்லாவற்றையும் விட மூத்தவள் என்பதை நன்கு உணர்ந்தவர் அபிராமி பட்டர். அதனால தான் சொல்லுகிறார், பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே கரைக்கண்டனுக்கு மூத்தவளே, என்று மூவா முகுந்தற்கு இளையவளே, மாத்தவளே உன்னையன்றி மத்தோ மற்றோர் தெய்வம் வந்திப்பதே என்று சொல்லுகிறார். இப்படி பார்த்தால் பூத்தவளாக இருக்கிறாள். பிரபஞ்சம் உருவாவதற்கு முன்பே மகா அழகாக மலர்ந்து மனம் விட்ட பூ போல இருக்கிறாள். புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே. இது ரொம்ப முக்கியமான, இன்னைக்கெல்லாம் வந்து மேலாண்மை படிப்பெல்லாம் நாம் படிக்கிறோம் இல்லையா? அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு நிறைய மேலாண்மை தகுதிகள் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். ஒரே நேரத்திலே பல வேலைகளை செய்வது, ஆங்கிலத்தில் சொன்னால் மல்டி டாஸ்கிங் மேனேஜ்மெண்ட் என்றெல்லாம் சொல்லுகிறோம் இல்லையா? இந்த மல்டி டாஸ்கிங் என்பது இன்னைக்கு ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டாலும் கூட ஆதி காலத்திலேயே நம்முடைய பக்தி இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பூத்த வண்ணம் புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே என்றால் பதினான்கு உலகங்கள் இருக்கின்றன, ஈரேழு பதினான்கு லோகங்கள். இந்த ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் எத்தனை விதமான மனிதர்கள், உயிரினங்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை இருக்கிறது, வேண்டுதல்கள் இருக்கிறது, கர்மா இருக்கிறது, வினை இருக்கிறது, கால எல்லை இருக்கிறது. வீட்டில் இருக்கக்கூடிய நான்கைந்து பேரை கவனித்துக் கொள்வதே ஒரு தாய்க்கு ஒரு கடினமான ஒரு செயல்தான். ஒரு பக்கம் மூத்தவர்கள் ஏதாவது கேட்பார்கள், இன்னொரு பக்கம் பிள்ளை அழும், இன்னொரு பக்கம் வாசல்ல ஒருவர்த்தர் வந்து அம்மா என்று அழைப்பார், இன்னொரு பக்கம் வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணிப்பெண் வந்து இது என்னம்மா என்று அவள் கேட்பாள். இப்படி ஒரே நேரத்தில் பல பேருக்கு பதில் சொல்லுவாள் ஒரு குடும்ப தலைவி. இன்னும் சொல்லப்போனால் ஒரே நேரத்தில் பல வேலைகளையும் செய்வாள். ஆனால் அந்த குடும்ப தலைவிக்கு அந்த வேலை கடினமாக இருந்தாலும் கூட மிக மன மகிழ்ச்சியோடு மலர்ச்சியோடு செய்வாள் இல்லையா? ஏன்? இது என்னுடைய குடும்பம் என்கின்ற அந்த பற்றுதலாலையும் ஆசையாலையும் தான். எப்படி அம்மா இவ்வளோ வேலையை செஞ்சீங்க அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் என்ன பெரிய விஷயம் என்று சொல்லக்கூடிய தாய்மார்களை நாம் இப்பவும் பார்க்கின்றோம். அப்படி என்றால் வேலை பளு நிறையா இருந்தாலும் அதன் மீது ஒரு ஈர்ப்பும் ஆசையும் பற்றும் இருந்து விட்டால் அந்த பளு நமக்கு தெரியாது இல்லையா? சாதாரண பெண்மணிகளுக்கே இப்படி என்றால் சகல லோகத்தையும் படைத்திருக்கக்கூடிய அம்பிகைக்கு எப்படி? அவள் ஈரேழு பதினாலு லோகத்தையும் பூத்த வண்ணம் காக்கின்றாளாம். எல்லா உயிரினங்களையும் பரிபாலனம் செய்கிறாள், எல்லாருக்கும் வேண்டுவதை எல்லாம் தருகின்றாள். எல்லாவற்றையும் சிரித்த முகமாக மிக சர்வசாதாரணமாக வெரி லாவ லாவகமாக அவள் அதை கையாளுகிறாள் என்று அதிலே குறிப்பிடப்படுகிறது. அப்படி பார்த்தால் பூத்தவளே, பூ புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே, கரைக்கண்டனுக்கு மூத்தவளே, சிவபெருமானை விட மூத்தவள், சக்தி தத்துவம் மூத்தது என்று சொன்னோம் இல்லையா, என்று மூவா முகுந்தற்கு இளையவளே. மகாவிஷ்ணு எப்பொழுதும் இளமையோடும் பொலிவோடும் இருக்கக்கூடியவர். அவள் அவரை விட மிகவும் இளையவளாக இருக்கக்கூடியவள் அம்பிகை. மிக மூத்தவள், அதே நேரம் தோற்றத்திலே இளையவளாகவும் இருக்கின்றாள். மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. மாத்தவள் நம்முடைய தவத்தினால் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் இந்த சக்தி. தவம் செய்தவர்களுக்கு மட்டுமல்ல, தவம் என்றால் என்ன என்றே தெரியாதவர்களுக்கும் அவள்தான் ஒரு பொக்கிஷமாக இருக்கிறாள். எப்படியாம் பௌர்ணமி நிலா இருக்கிறது இல்லையா, இந்த பௌர்ணமி நிலா மேலே இருந்த அமிர்தம் மாதிரி அதனுடைய ஒளி கிரணங்களை பொழிகிறது பூமியை நோக்கி. பூமியில மாட மாளிகை மீதும் அதனுடைய கிரணங்கள் விழுகிறது, கோவில் கோபுரத்திலேயும் விழுகிறது, ஒரு பொய்கை குளத்திலேயும் விழுகிறது, சாக்கடை அல்லது குப்பை மேட்டின் மீதும் விழுகிறது. பௌர்ணமி நிலாவுக்கு அதனுடைய அமிர்த கிரணங்களுக்கு கோபுரம் என்றோ குப்பை மேடு என்றோ வேறுபாடு கிடையவே கிடையாது. அது தன்னுடைய அந்த கருணையை பொழிந்து கொண்டேதான் இருக்கும். நாம் தான் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறோம், கிரகித்துக் கொள்கிறோம் என்பதை வைத்து நாம் கோபுரமாக இருக்கிறோமா அல்லது கண்டுகொள்ளாத குப்பை மேடாக இருக்கிறோமா என்பது நம்முடைய கர்ம பலனை பொறுத்ததாக இருக்கிறது. இது ஆதிசங்கரர் சொன்ன செய்தி என்று காஞ்சி பெரியவர் சொல்லக்கூடிய செய்தியாகும் இது. அப்படி என்றால் மேலே இருந்து வரக்கூடிய அந்த பௌர்ணமி கிரணம் ஒரே மாதிரி இருக்கிறது பூமிக்கு. நாம் அதனை கோபுரமாக இருந்து நம்பிக்கையோடு உட்கிரகித்துக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டுகிறார். அப்படி பார்த்தால் பூத்த வண்ணம் காத்திருக்கக்கூடிய இந்த அம்பிகையை நாம் எப்பொழுதும் தொழுதால் மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே என்கிறார் அபிராமி பட்டர். உன்னை தவிர நான் யாரை போய் அம்மா வணங்கப் போகின்றேன், யாராக இருந்தாலும் என்ன, தாய்போல் வருமா என்று அன்னை அபிராமியை போற்றி பரவுகிறார் அபிராமி பட்டர். இது போன்ற நல்ல தெய்வீகத்தன்மை உடைய தமிழ் பாடல்களை தொடர்ந்து சிந்திக்கலாம் நமது தெய்வத்தமிழ் டிவியிலே. நன்றி, வணக்கம்.